அண்ணன் ஒரே வார்த்தை சொன்னார், நீ படி, எது வேணால் படி, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதுக்கு
ஏழ்மையான குடும்பத்தில் எங்கள் பையன் இப்படி தான் படித்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து எங்கள் பேரை காப்பாற்றி வச்சுருக்கான்.
சரி நம்ம தான் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை படிக்க வைக்கணுமேங்கிறதுக்காக நான் அவனை படிக்க வச்சேன்.
என்னோடய பேர் வந்து விமல்ராஜ். நான் அரியலூர் அரியலூர் மாவட்டம் ஆதிச்சநல்லூர் கிராமம் அப்படின்ட்டு ஒரு வில்லேஜ்லேட்டு நீட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் வந்து ஸ்டேட் லெவல் பதினெட்டாவது ரேங்க் எடுத்து நானூற்றி முப்பது மார்க் நானூற்றி முப்பத்தி ஆறு மார்க் நீட்டில் எடுத்து ஸ்டேட் லெவல் பதினெட்டாவது ரேங்க் எடுத்திருக்கேன். தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருக்கு. இது என்னோடய நீட் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு வருஷம் எழுதி தான் மூணாவது வருஷம் தான் எனக்கு வந்து சீட்டு கிடச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, நான் வந்து டுவெல்த்தில் டுவெல்த் லெவல்த் டுவெல்த்து படிக்கும்போது கொரோனா பீரியடு. அந்த பீரியட் வந்து ஸ்கூல் லெவலில் வந்து அவ்வளோ வந்து நிறையா கொரோனா பேட்சுங்கிறதுனால பேசிக் நிறையா ஒன்றும் தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீட் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொல்கிறேன், இதேமாரி படிக்கணும் அப்படின்ட்டு. வீட்டில் ஊரில் எல்லாரும் வந்து நீட்டு படிக்கிறதுலாம் வந்து பெரிய படிப்பு, அதெல்லாம் நிறையா சூசைட் பண்ணிக்கிறாங்க, அது வேணாம், நல்லா படிக்க முடியாது அப்படி சொல்லி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் பயந்தாங்க எல்லோரும். வீ நீட்லாம் அதிகமாக செலவாகும், நம்மளால முடியாது, நம்ம குடும்ப சுச்சு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாரி படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும், ஏன்னா வீட்டில் அவ்வளோக்கா தெரியாது, எனக்கு தெரியும். அண்ணன்ட்ட சொன்னேன், இதேமாதிரி நீட்டு படிக்க போகிறான்னா என்ன பண்ணுறது என்னண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அண்ணன் ஒரே வார்த்தை சொன்னார், நீ படி, எது வேணால் படி, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் உட்காந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் வருஷம் உட்காந்து படிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறேன். எழுதி நானூற்றி முந்நூற்றி இருபத்தி ஏழு மார்க் எடுக்கிறேன். அந்த வருஷம் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு மார்க்கு. ரெண்டு கொஷின் வந்து அட்டன் பண்ணாமல், ராங்காக அட்டன் பண்ணாமல் ரைட்டாக அட்டன் பண்ணியிருந்தால் அந்த வருஷம் வந்து சீட் எடுத்துருக்கலாம். ஏன்னா நீட்டு நீட் எக்ஸாம் வந்து மைனஸ் மார்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து மைனஸ் மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்டரில் மிஸ் பண்ணிட்டு கவுன்சிலிங் ஹாலில் பா சீட்டு வந்து கிடைக்காம மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அண்ணனும் நானும் தான் கவுன்சிலிங் ஹாலுக்கு போனோம். போயிட்டு அங்கேயே அழுதுட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் மறுபடியும் வீட்டில் வந்து அப்பாட்ட சொல்கிறேன், அண்ணன்ட்ட சொல்கிறேன், இவ்வளோ தூரம் போயிட்டேன், கவுன்சிலிங் ஹால் வரைக்கும் கிட்டைக்கு போயிட்டேன், இன்னொரு வருஷம் உட்காந்து படி அப்படின்னு மறுபடியும் அண்ணன் சப்போர்ட் பண்ணார். மறுபடியும் உட்காந்து போயிட்டு படிக்கிறேன். மறுபடியும் உட்காந்து படிக்கும்போது அந்த வருஷம் அப்போ வந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு மார்க் எடுக்கிறேன். ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீட் எக்ஸாம் எழுதி நானூற்றி நாற்பத்தி ஏழு மார்க் எடுக்கிறேன். அந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது மார்க்கு. ரெண்டு கொஷின் அட்டன் பண்ணாமல் அட்டன் பண்ணாமல் இருந்தாவே அந்த வருஷம் சீட் எடுத்திருப்பேன். ஏன்னா வந்து மைனஸ் மார்க் ரெண்டு கொஷின் மைனஸ் பண்ணதால் மிஸ் ஆகிடுச்சு. அப்படியே என்னடா பார்டரில் பார்டரில் போகுது அப்படின்ட்டு ரொம்ப லைஃபே வெறுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் வந்து மறுபடியும் என்ன சொல்லிட்டாங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, என்னால் முடியாது, இதை விட்டு நான் வெளில வரமாட்டேன், கண்டிப்பாக நான் NEET exam NEET exam clear பண்ணிவிடுவேன், இன்னொரு வருஷம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அழுகுறேன். அப்போ கூட பயந்தார், ஏதாச்சும் தம்பி ஏதாச்சும் சூசைட் மற்றவங்க பண்ணுற மாதிரி ஏதாச்சும் சூசைட் கீசைட் பண்ணிப்பானோ கிடைக்கல அப்படின்ட்டு அப்படின்ட்டு வீட்டில் எல்லாரும் அழுதாங்க. அண்ணன் ஒரே ஆள் மட்டும் நீ பண்ணுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சப்போர்ட்டாக நின்னார். அப்புறம் மறுபடியும் உட்காந்து படிக்க வைக்கிறதுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணார். மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீட் எக்ஸாம் எழுதுகிறேன். சேலத்தில் வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணி எழுதுகிறேன். அங்கே வந்து டாக்டர் பிரசன்னா பால் அப்படின்றவர் தான் சார் தான் வந்து ஹெல்ப் பண்ணார். நீ படி விமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படிக்க சொன்னார். அங்கே அவர் தான் அவர் தான் எனக்கு ஃபுல்லாகவே கோச்சிங் கொடுத்தாரு. அவர் தான் பயங்கரமாக நீ எந்த ஒரு சின்ன பேசிக் லெவல் டவுட் கேட்டாலும் எனக்கு வந்து மூஞ்சி சு சுழிக்காமல் எப்போ கேட்டாலும் நைட் ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் எனக்கு உட்காந்து சொல்லிக் கொடுப்பாரு. என் கூட உட்காந்து அவர் கூட உட்காந்து படித்து இப்போ அவருமே நீட் எக்ஸாம் எழுதி கிராக் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நீ நீட் எக்ஸாம் வந்து இந்த வருஷம் எழுதி இப்போ வந்து இந்த வருஷம் அவர் கூட உட்காந்து படித்து அவர் பயங்கரமாக நல்லா நல்லா ஹெல்ப் பண்ணி இந்த வருஷம் நானூற்றி நானூ நானூற்றி முப்பத்தி ஆறு மார்க் எடுத்திருக்கேன். ஸ்டேட் லெவல் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ரேங்க் எடுத்து தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருக்கு.
நாங்கள் வந்து ஏழ்மையான குடும்பம். எங்கள் பையனை வந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையிலையும் ஆச்சினூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சேன். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையிலையும் சுத்தமல்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சேன். நான் வந்து நார்மலாக கூலி கூலி வேலை தான் செய்கிறேன். கூலி வேலை செஞ்சுட்டு தான் படிக்க வச்சேன். பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்கும்போது காலாண்டு எழுதுனா அரையாண்டு எழுதிட்டு தம்பி ஏன்னா தம்பின்னு கேட்டேன். இல்லைப்பா நான் படிக்கிறேன்னா, இல்லைப்பா நம்ம தகுதிக்கு மிஞ்சினது படிக்க வேணாம், நம்மளால முடியாதுடா தம்பின்னு சொன்னேன். இல்லைப்பா நான் இது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நானும் படிக்கிறேன், படிச்சுட்டு நான் இதுக்கு தான்ப்பா படிப்பேன்னு சொன்னான். அவர் மேலேயே எங்கள் பையனும் கேட்டேன், எங்கள் பெரிய பையனை. எங்கள் பெரிய பையனும் சரி படிக்கட்டும் கொடுப்பா அவன் விருப்பத்துக்குன்னு சொன்னாப்புல. அப்புறம் நானும் எங்கள் பையனும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஏதோ அவனால் முடிஞ்சது அவன் ஹெல்ப் பண்ணான். எங்கள் பெரிய பையனும் நானும் கூலி வேலை செய்வேன். ஏதோ இந்த க லாரியில் ஆரம்பத்தில் கட்டாத்த ஓடி அவனை படிக்க வச்சேன். திரும்பி வண்டி மாடு ஓட்டுவேன். ஓட்டி எருவு தாழாது அடித்து ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் படிக்க வச்சு ஏழ்மையான குடும்பத்தை எங்கள் பையன் இப்படி தான் படித்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து எங்கள் பேரை காப்பாற்றி வச்சுருக்காப்புல.
என் பேர் ரேவன்குமார். நான் வந்து டென்த் வரைக்கும் தான் படித்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு ஐடிஐ பார்த்தேன். ஐடிஐ முடிச்சுட்டு அப்ரண்டிஸ் பண்ணிட்டு வந்து எலக்ட்ரிஷியனில் அப்பா தான் சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு நான் ஐடிஐ முடிச்சுட்டு எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே சும்மா சின்ன சின்ன ஒர்க்கு நானே தனியாக கண்டக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் அரியலூரில் ஒரு அண்ணா இருக்காங்க. நானாக பணம் கொடுத்தேன் பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நானாக பணம் கொடுக்க கிடையாது. அண்ணன் அரியலூரில் ஒரு அண்ணா இருக்காங்க, அவர் தான் ஓனரு. நான் எப்போ கேட்டாலும் உடனே போட்டு விடுவார். நான் எதுக்கு என்னன்னு கேட்கவே மாட்டாங்க. நான் கேஷ் கேட்டேன்னா உடனே கொடுத்துருவாங்க. அவ்வளோ நம்பிக்கை இருக்குது என் மேலே. நான் அவங்கள்ட்ட தான் இந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன். சரி நம்ம தான் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை படிக்க வைக்கணுமேங்கிறதுக்காக நான் அவனை படிக்க வச்சேன். அவன் படிக்க வச்சதுக்கு அவன் திறமைக்கு அவன் பெரிய ஆளாகி வந்திருக்கான். இதில் என்னெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் திறமைக்கு வந்திருக்கான். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கான், ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். நைட்டு பகல் பார்க்காம விடிய விடிய வரைக்கும் கூட படிச்சிருக்கான். அவங்க ஹாஸ்டலில் நான் போயிட்டு பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தான் அப்புறம் என்ன சொல்லிட்டு படிடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் படிக்க வச்சேன். அவன் படிக்க வச்சதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம். எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை எல்லாத்தையுமே படிக்க வச்சார். பட் இவங்க நம்ம தான் படிக்கலையேன்னு சொல்லிட்டு தம்பியை படிக்க வைக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் சரி படித்து பெரிய ஆளாகணும்னு சொல்கிறேன். இதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாத்தையுமே தம்பி பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.